தமிழர்களுடைய பண்டிகை போகி பண்டிகை. அதைத் தொடர்ந்து பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல். இதில் முதலாவதாக குறிக்கப்படுவது போகி பண்டிகை. அது புகைப்பண்டிகையாக சென்னையில் மாறிவிட்டது. அதாவது தேவையற்ற பொருட்களை சென்னையில் அவர்கள் இரவில், முதல் நாள் இரவிலேயே அவர்கள் எரித்து விடுகிறார்கள், தேவையில்லாததை. அதற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. அது என்ன சம்பந்தம் என்றால், நம் உடலில் தேய்மானம் ஏற்படுகிறது. ஆதலினால் அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டியுள்ளது. நம் உடலில் கழிவுகள் உண்டாகிறது, ஏற்படுத்துகிறது. அதிகமாக உழைக்கும் பொழுது உடலிலே இருக்கக்கூடிய வெப்பம் அதிகமாகி அது வியர்வையாக வெளியேற்றுகிறது. அந்த வெப்பத்தை சமநிலையில் வைக்கிறது. நம்முடைய உணவு பழக்கத்தில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் உண்டு. ஒன்று தண்ணீர், இரண்டாவது உணவு. நாம் சாப்பிட்ட தண்ணீரை அதை பயன்படுத்திவிட்டு அதை எப்படியும் வெளியேற்ற வேண்டும் கழிவாக. அது சிறுநீரகம் அந்த வேலையை பார்க்கிறது, சிறுநீராக வெளியேறுகிறது. நாம் சாப்பிட்ட உணவு நன்றாக செரித்து அதற்கு வேண்டிய சத்துக்களை இந்த குடலெல்லாம் உறிஞ்சுகிறது. உறிஞ்சிய பிறகு அது கழிவாக மலமாக மாறுகிறது. அந்த மலத்தை நாம் வயிற்றிலேயே இல்லை குடலிலேயே வைத்துக்கொள்ள முடியாது. அதை வெளியேற்ற வேண்டும் மலமாக. அது ஒரு கழிவுதான். ஆனால் பலர் 3 நாளைக்கு ஒரு முறை மலம் கழிக்கிறார்கள். சிலர் வாரத்திற்கு 3 முறை மலம் கழிக்கிறார்கள். இது இந்த தகவல் தேடியதில்தான் எனக்கு கிடைத்தது. ஆனால் வயிற்றில் உபாதை வரும்பொழுது, வயிற்றில் ஏதோ பிரச்சனை என்று வரும்பொழுது நமக்கு பேதியாக அது வெளியேறுகிறது. சிலருக்கு இரத்தமாக இரத்த சேதி என்று சொல்வார்கள், இரத்த பேதி என்பார்கள், அப்படி வெளியேற்றுகிறது. அப்பொழுதெல்லாம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அது பழுதடைந்து விட்டது. இதனால் இது இப்படி ஏற்படுகிறது. கழிவு தான் முக்கியம். நம் உடலில் அதிகமாக கழிவுகளை உண்டாக்குகிறது. நம் உடலில் தேய்மானங்கள், இரத்தம், அது அங்கேயும் புதிய செற்கள் உண்டாகும். செல் என்று சொல்லக்கூடிய உயிரணுக்கள் அது பழுதடைந்தால் தானாகவே அதை உற்பத்தி செய்து கொள்ளும். உடலில் ஏதாவது ஒரு காயம் வந்துவிட்டால் அதை குணப்படுத்தி கொள்ள புதியதாக அந்த மேல் தோலை தானே உற்பத்தி செய்து கொள்கிறது. அதனால்தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்வார்கள். அது நமக்கு நிச்சயமாக பொருந்தும். அதனால்தான் இந்த போகி பண்டிகையையும் நம்முடைய கழிவை வெளியேற்றுவதையும் இணைத்து இந்த தகவலை நான் தெரிவிக்கிறேன். நமக்கு கழிவு ஏற்படும் எப்பொழுது ஒரு மிஷின் அதை சுத்தமாக வைத்துக்கொள்கிறோம், அதுக்கு வேண்டிய எண்ணெயை போடுகிறோம், அழுக்கை அதை வெளியேற்றுகிறோம். அதுபோலத்தான் தினமும் நாம் குளிக்கிறோம், தண்ணீரில் குளிக்கிறோம், சுத்தப்படுத்திக் கொள்கிறோம் அழுக்கை. அதனால்தான் திருவள்ளுவர் சொல்வார், புறம் நீரால் அமையும், அகம் வாய்மையால் காணப்படும் என்று. அதுபோல நாமும் நம் உடலை நீரால் சுத்தப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் மனதை வாய்மையால் உண்மையால் அதை வைத்து கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான். எனவே இந்த கருத்து பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். போகி பண்டிகை உடலில் இருக்கக்கூடிய கழிவு, ஒரு மிஷின் எப்படி எந்திரம் பழுதாகிறதோ அதை சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்கிறோமோ அதுபோல நம்முடைய உடலும் தானே எல்லாவற்றையும் செய்து கொள்கிறது என்பதுதான் கருத்து.